பாண்டியன் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு கோயிலுக்கு போயிருப்பார். கோயிலில் தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கன்னு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பாண்டியன் கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாண்டியன் எதுக்குமே யாருக்குமே பதில் சொல்லாமல் ஒரு இடத்துல போய் உட்காந்துருவாரு. முத்துவேலும் அதே கோயிலுக்கு வருவார். பாண்டியனை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப சிரிப்பு வரும், நக்கலாக சிரிப்பார். சைடில் போய் பாண்டியனுக்கு மேலே உட்காந்துக்குவாரு. உட்காந்துக்கிட்டு, என்ன பாண்டியா, அந்த குடும்பத்தை பற்றி யாருமே நல்லா சொல்லலை, ஒரு அரை மணி நேரம் விசாரிச்சாலே அவ்வளவு விஷயமும் வெளியில தெரிஞ்சிருது. ஊரை சுத்தி அந்த குடும்பத்துக்கு கடன் இருக்கான், கடன்காரங்க தொல்லை தாங்க முடியாம முன்பக்க கதவை பூட்டிட்டு பின்பக்கமா வெளியில வருவாங்களாம். அப்படி ஒரு கேடுகெட்ட குடும்பமா. உன் சம்மந்தி கூட ஒரு தடவை எங்க வீட்டுல திருடி மாட்டிக்கிட்டான் பாரு, அவன் காசு இல்லாம எங்க வீட்டுல திருடுறதுக்காக தான் வந்திருந்தான். அவனை அன்னைக்கே கெட்டி வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு கொடுத்துருக்கணும். உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை? நீ அவங்கிட்டையும் நல்ல பணக்கார பொண்ணா பார்த்து இழுத்துட்டு வர சொல்ல வேண்டியதானே? மாமனார் அரசாங்க வேலை வாங்கி கொடுக்கற மாதிரி பார்க்க வேண்டியதானே? ஏன் நீ சொல்லி கொடுக்கலையா? அவ்வளவு ஏன் உன் மகன்க வரைக்கும் போகணும்னு அவசியமே இல்லை. நீயே அப்படித்தானே இழுத்துட்டு போயிருக்க, அதே மாதிரி இழுத்துட்டு போக சொல்ல வேண்டியதானே உன் பையனை அப்படின்னு கிண்டலா பேசுவாரு. பாண்டியன் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டாரு. குமார் வீட்டுல பழனியும் சுகன்யாவும் கடை வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. பழனியோட அம்மாவும் ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. மாரி, வடிவு எல்லாருமே ஹாலில் தான் உட்காந்துருப்பாங்க. பழனியும் சுகன்யாவும் அங்கே போய் உட்காந்துட்டு, கடை வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா போச்சு, அதுவும் இல்லாமல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடை மூடி இருந்ததா, அதனால எங்க கடையில வியாபாரம் அள்ளுது, எப்பப்பா என்ன கூட்டம் அப்படின்னு சுகன்யா ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பழனி தான் என்ன பிரச்சனைன்னு தெரியல, மச்சான் ஒரு நாளும் கடையை மூட மாட்டாரு, என்னன்னு தெரியல அப்படின்னு கேட்பாரு. அப்ப அவங்க அம்மாவும் ரொம்ப வருத்தத்துல இருக்கிறதுனால அதையும் சேர்த்து கேட்பாரு. மாரியும் வடிவும் தான் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெளிவா சொல்லுவாங்க. அதை சொன்னதும் பழனி நம்பவே மாட்டாரு. யாரு நம்ம பொண்ணா, நம்ம தங்கமயில அப்படி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்பாரு. சுகன்யா கூட நிறுத்துங்க நிறுத்துங்க, நீங்க ஏதாச்சும் எங்க கிட்ட மாத்தி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்பாங்க. இல்லம்மா அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொன்னதும் சுகன்யா, இருக்கிறதுலயே மயிலு மட்டும்தான் நல்ல பொண்ணு அந்த வீட்டுல, அவளா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பிளஸ் டூ படிச்சுட்டா வேலைக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க சுகன்யா. நல்லா விசாரிச்சு பார்த்து கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு சுகன்யா சொல்லுவாங்க. அதுக்கு மாறி என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நீ தானே சொன்ன தங்கமயிலு நல்ல பொண்ணுன்னு, அதே மாதிரி தான் அவங்களும் நினைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கா அது வேற இது வேற, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குக்கா, அவங்கள விசாரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழனி வேகமா எழுந்து அக்கா வீட்டுக்கு கிளம்புவாரு. சுகன்யா, வடிவு, மாரி எல்லாருமே போக வேண்டாம்ப்பா, நீ போனேன்னா இப்ப ஏதாவது பேசுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை வரும், உனக்கும் மனசுக்கு கஷ்டமா இருக்கும், வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல அக்கா கூட தான் நிக்கணும், இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போது அப்ப கூட நான் அக்காவுக்கு துணையா இருக்கணும், அவங்க கூட நான் நிக்கலைன்னா இவ்வளோ நாளும் அவங்க வீட்டில் இருந்ததுக்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பழனி யார் சொல்லியும் கேட்காம அக்கா வீட்டுக்கு போவார்.
அங்கே சரவணன், கதிர், செந்தில் மூணு பேரும் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சரவணனை டீ குடிக்கிறதுக்காக கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரவணன் நான் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்போ பழனி உள்ளே வருவார். பழனி சரவணனை பார்த்து மாப்பிள்ள டே அப்படின்னு சொன்னதும் சரவணன் வேகமாக எழுந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டி பிடிக்கணும்னு வருவாரு. ஆனா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு, அப்படியே நின்றுகிட்டு இருப்பாரு. என்ன மாப்பிள்ள இப்படி ஆயிப்போச்சேடா, உனக்காடா இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாரு. அதுக்குள்ள குழலி உள்ள இருந்து வெளியில வந்துருவாங்க. பழனி குழலி கிட்டையும் என்னம்மா சரவணன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா கேட்பாரு. ஆனா குழலி, ஆமா என் தம்பி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுதான், ஆனா அதை பாத்துக்கிறதுக்கு தான் நாங்க இருக்கோம், அவன் ஒன்றும் அனாதை கிடையாது, அவனை பாத்துக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம், நீங்க எதுக்கு இங்க வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூப்பிடுவாங்க. கோமதியும் வெளியில வந்துட்டு அமைதியா நிப்பாங்க. குழலி தான் தேவையில்லாம நிறைய பேசிக்கிட்டு இருப்பாங்க. பழனி என்ன சொல்வாருன்னா, கடை விஷயத்துல நான் எந்த துரோகமும் பண்ணல அப்படின்னு இப்ப சொல்றதுக்கு இது நேரமும் கிடையாது, நான் எத்தனையோ முறை சொல்ல வந்தேன், அப்ப எல்லாம் நீங்க சொல்ல விடவும் இல்லை, சரவணனை பாக்குறதுக்கு தான் நான் வந்தேன், அவன் பிரச்சனையை பத்தி பேசுறதுக்காக தான் வந்தேன், என்னக்கா மயில் இப்படி செய்யும் நினைக்கவே இல்லையேக்கா, இப்படி ஆயிடுச்சே சரவணன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா கேட்பாரு. கோமதி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க இங்க வந்த, நீ வெளியில போ அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்குவாங்க. பழனியும் வேற வழி இல்லாம வெளியில வருவாரு. அங்க வெளியில வரும்போது முத்துவேலும் சக்திவேலும் வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பழனிய பார்த்துட்டு, எங்கடா போயிட்டு வர, உனக்கு அசிங்கமா இல்லையா, உனக்கு எத்தனை தடவை அசிங்கப்பட்டாலும் உனக்கு புரியவே இல்லையாடா, உனக்காக நாங்க ரெண்டு பேர் தான்டா இருக்கோம், அந்த வீட்டுல உன உன்னை எவ்வளவு வேலை வாங்கணுமோ அவ்வளவு வேலை வாங்கிட்டாங்கடா, எல்லாம் முடிஞ்ச பிறகு இனிமே நீ வேலைக்கு வரமாட்ட அப்படின்னு தெரிஞ்சதும் உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, அவன் வீட்டுல போய் திரும்பவும் நிக்கிறியே, ஏன்டா உனக்கு புத்தியே வரமாட்டேங்குது, இனிமேலாம் அங்க போகாத, சரியா, நாங்க சொல்றத மட்டும் கேளு அப்படின்னு முத்துவேலும் சக்திவேலும் பழனிக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. பழனி போனதும் சக்திவேலும் முத்துவேலும் ரெண்டு பேருமே பாண்டியன் குடும்பத்துல இனிமே என்ன ஆகும் அப்படின்னு பேசிக்குவாங்க. முத்துவேல் என்ன சொல்வார்னா, இனிமே அந்த குடும்பமே இவங்களுக்கு நல்லா குடைச்சல் கொடுக்கும், அது லேஸ்பட்ட குடும்பம் கிடையாது, அவ்வளோ ஈஸியில் விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னதும் சக்திவேலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போதானே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏன்னா ரெண்டு குடைச்சல், நாம கொடுக்குற குடைச்சல் ஒன்று, அந்த குடும்பமும் குடைச்சல் கொடுக்குமா, ரெண்டு குடைச்சல் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா சிரிப்பாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க.